الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் சமுதாயத்தில் பரவியுள்ள நம்பகமற்ற ஹதீதுகள் என்ற தொடரிலே 100 ஹதீதுகள் என்ற தொடரிலே நாங்கள் ஹதீதுகளை பார்த்து வருகின்றோம். அதன் தொடரில் இன்றைய தினமும் ஒரு முக்கியமான சமுதாயத்தில் பரவியுள்ள ஒரு லைஃபான ஹதீஸ், சில இமாம்களின் கூற்றுப்படி இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அதிகமானவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க விரிவாக சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த பலவீனமான ஹதீஸ்களால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாத செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் மௌலவிமார்களால் பரப்பப்படுவதால், அவர்கள் ஏன் பரப்புகிறார்கள்? அவர்கள் ஒரு சாரார் அறியாமையினால், இன்னொரு சாரார் தங்களுடைய வருமானம், தங்களுடைய மதிப்பு மரியாதை இவைகளை கருதி கொண்டு பரப்புவதால் மிக பெரும் வழிகேடுகள் எல்லாம் உருவாகி இருப்பது எங்களுக்கு தெரியும். எனவேதான் நமது வயல்களிலே பயிரை நாட்டுகிற போது புற்கள் முளைக்கக்கூடாது என்பதில் எப்படி கவனமாக இருப்போமோ, புத்தாடை அணிகின்ற போது ஊத்தைப்படக்கூடாது என்று எப்படி கவனமாக இருப்போமோ, அப்படி ஊத்தைப்பட்டால் அதை எப்படியாவது துப்புரவு செய்துவிட வேண்டும் என்பதில் கவனமாக இருப்போம். அதைவிட பல நூறு மடங்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. உண்மையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீதுகள் இருக்க ஆதாரமற்ற பொய்யான செய்திகள் அந்த சமுதாயத்திலே நபீர பேரிலே பரவுவது. ஏனென்றால் அந்த செய்திகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரில் சொல்வதால் கிடைக்கின்ற பரிசு நரகலோகம். நரகலோகத்திற்கு போகின்றார்கள் இவ்வாறான ஹதீதை சொல்வதால். எனவேதான் இந்த விடயங்களை சற்று விரிவாக நான் ஏன் பேசுகிறேன் என்றால், இந்த உரையை பல மௌலைமார்கள் கேட்பார்கள், கேட்கின்றார்கள், பார்க்கின்றார்கள். அவர்களினால் 4 பேருக்கு அந்த செய்தி எடுத்துச் சொல்லப்பட வாய்ப்பிருக்கிறது. தெரியாதவர்கள், பாமர மக்களுக்கு இந்த விரிவான விளக்கம் தேவையில்லை, அவர்கள் கேட்பதும் இல்லை. எனவேதான் இவைகளை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் பரவலாக நாம் அறிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன செய்தி என்றால், ஒவ்வொரு வஸ்துவிற்கும் உள்ளம் இருக்கிறது. குர்ஆனினுடைய உள்ளம் யாசீன்.
யார் யாசீனை ஓதுவாரோ அவர் அதை ஓதுவதன் மூலமாக 10 விடுத்தம் குர்ஆனை ஓதியவதாக அவருக்கு எழுதுகிறான் அல்லாஹ். ஒரு தரம் ஓதினால் குர்ஆனை 10 தரம் ஓதியதாக அல்லாஹ் எழுதிவிடுகிறான். குர்ஆனினுடைய உள்ளம் யாசீன் என்று வரக்கூடிய செய்தி. இந்த செய்தியை பற்றி இந்த ஹதீஸ் எங்கே வருகிறது? பல கிரந்தங்களில் வருகிறது. உதாரணம், இதோ என் கையில் இருக்கிறது இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹுடைய திர்மிதி கிரந்தம். இந்த கிரந்தத்தில் வருகிறது. அந்த இமாம் என்ன சொல்கிறார் என்பதை மட்டுமில்லாமல் இந்த ஹதீஸ் தொடர்பாக இதை பதிவு செய்து ஆய்வு செய்த ஹதீஸ் கலை அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் நான் இங்கே சொல்ல இருக்கின்றேன். நாங்கள் எங்களுடைய சொந்த கருத்தை கூறி சமுதாயத்திலே இது லைவான ஹதீஸ் என்று கற்பனையில் கூறுவதில்லை. இந்த ஹதீஸ் திர்மிதி கிதாபிலே வருகிறது, ஒரு கிதாப். இந்த ஹதீதை அவர் எழுதிவிட்டு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹ் சொல்கின்றார், இந்த ஹதீஸ் ஒரு அறிவிப்பாளர் வாயிலாக வரக்கூடிய கரீபான ஹதீஸ். இந்த ஹதீதிலே ஹாரூன் அபு முஹம்மத் என்கிற ஒரு அறிவிப்பாளர் வருகிறார். ஹாரூன் அபு முஹம்மத் அவர் வாயிலாகத்தான் இந்த செய்தி அதிகமான இமாம்களுக்கு போய் சேருகிறது. அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட இருந்து கதாதா, கதாதா இருந்து முகாத்தில், முகாத்தில் என்பவரிடமிருந்து ஹாரூன் அபு முஹம்மத், அவரிடமிருந்து பலரினூடாக பிரிந்து ஒவ்வொரு இமாம்களுக்கு போகிறது. எத்தனை கிரந்தங்களில் இந்த செய்தி பதியப்பட்டாலும் அத்தனை இமாம்களுக்கும் யார் வாயிலாக போகுது என்றால் ஹாரூன் என்பவர் வாயிலாகத்தான் பிரிகிறது. சரியே? அப்ப இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்கிறார்? இதில் வரக்கூடிய இந்த ஹாரூன் அபு முஹம்மத் என்கிறவர் ஷெய்ஹுன் மஜ்ஹூலுன். ஏற்கனவே இந்த மஜ்ஹூல் என்பவரை பற்றி சொல்லியிருக்கிறேன். மஜ்ஹூல் என்றால் நமது பாஷையில் சொன்னால் அவரை பற்றிய எந்த தரவுகளும் கிடையாது. ஒரு அறியப்படாத ஒரு நபர், யாரென்றே தெரியாத ஒரு நபர் வாயிலாகத்தான் இந்த செய்தி வருகிறது. அப்படி என்றால் இவரை எந்த ஒரு இமாம்களும் நல்லவர் என்று இனம் காட்டவில்லை. அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்திலே ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டது எதனால் என்றால் நம்பகமான அறிவிப்பாளர் வாயிலாக இந்த செய்தி பதியப்படுவதால் தான். அது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய தனிச்சிறப்பு. உங்களுக்கு மௌலைமார்களான உங்களுக்கு தெரியும். நம்பகமல்லாத ஒரு அறிவிப்பாளர் ஹதீஸ்களை சொல்லிவிட்டால் அதை ஏற்பதில்லை. இங்கே இவரை பற்றி எந்த ஒரு தரவும் கிடையாது. அவர் வாயிலாகத்தான் இந்த செய்தி வந்திருக்கிறது என்று யார் சொன்னார்? இமாம் திர்மிதியே சொல்லிவிட்டார், பதிவு செய்துவிட்டு. சரியா? மேலதிகமாக இன்னொரு செய்தியும் அவர் சொன்னார். அது என்னவென்றால், இது போல ஒரு செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாகவும் சொல்லப்படுகிறது. அதன் அறிவிப்பாளர் வரிசை சரியானது அல்ல.
அதன் அறிவிப்பாளர் வரிசை பலகீனமானது. வலா யஸிஹு மின் கிபலி இஸ்னாதிஹி வ இஸ்னாதுஹு லைஃப். யார் சொன்னார்? இமாம் திர்மிதியே சொல்லிவிடுகிறார். சரியா? அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாகவும் இப்படி ஒரு செய்தி வருகிறது என்று சொல்லிவிட்டு போகிறார். அந்த செய்தியையும் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லா, நமக்கு தெரியும், பல தரம் அவருடைய பெயர் இங்கே கூறப்பட்டு கொண்டே இருக்கிறது. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லா அவர்கள் அவருடைய அல் மதாலிபுல் ஆலியா என்ற அவருடைய கிதாபிலே அந்த செய்தியை சொல்லுகின்றார். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக இமாம் பைஹகி அவருக்குரிய ஒரு ஹதீஸ் கிதாப் இருக்கிறது, ஷுஅபுல் ஈமான் என்ற ஒரு ஹதீஸ் கிதாபு, அந்த கிதாபில் பதிவு செய்கிறாரு. அந்த செய்தியில சுவைத் பின் அபி ஹாத்தம் என்ற ஒரு அறிவிப்பாளர் வருகிறாரு. யார் சொல்லார்? இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி. கிதாபுடைய பெயர் அல் மதாலிபுல் ஆலியா. இந்த சுவைத் என்பவரை பற்றி எந்த விதமான தரவுகளும் கிடையாது. லம் அஜித் லஹு தர்ஜுமத்தன், அவரை பற்றிய குறிப்புகளை நான் காணவில்லை. அப்படி என்றால் என்ன? அவர் அட்ரஸ் இல்லாதவர், அவர் வாயிலாகத்தான் இப்படி ஒரு செய்தியும் வருகிறது என்று யார் சொன்னார்? இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி. அண்மையிலேயும் ஒரு சகோதரர் என்ற காதுக்கு கேட்கிறது, குர்ஆனுடைய உள்ளம் யாசீன் என்று சொல்லப்படுகிறது. அப்படி கொண்ட குர்ஆனுடைய உள்ளத்தை நாங்கள் சப்ளை பண்ண வேண்டும். என்ன நடக்குது என்றால், ஒருவர் மௌத்தானா என்ன செய்கிறாங்க? மௌத்தானவர் பெயரில் யாசின் குர்ஆனை அடித்து என்ன செய்கிறார்கள்? பள்ளிவாசல்களுக்கெல்லாம் ஹதியா செய்கிறார்கள். யாசின் சூரத்துக்கென்று அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மாதிரி ஹதீஸ் இருப்பதால், ஹதீஸ் என்று மக்கள் மத்தியில் பரவியதால்.